குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த பஸ் இருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்த கொலையை பண்ணிருக்காங்க.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
ரூபாய்க்காகவும் டௌரிக்காகவும் எங்க பிசினஸ் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஓவர் டார்ச்சர், கொலை மிரட்டலோட வந்து பண்ணியிருக்காங்க.
என்னோட பைக்கோடைய விலைக்கு ஒரு வருஷம் iruttukadai halwa ச- சம்பாதிச்சாதான் நான் வாங்கி வச்சிருக்கிற பைக்கை வாங்க முடியும். என்கிட்ட ஹார்லி டேவிட்சன் பைக் நான் ஐடியில டிக்ளேர் பண்ணி நான் வாங்கியிருக்கிறேன். ஒரு நி- நிலையில தான் நான் இருக்கிறேன். ஆனா அந்த டியூ கட்ட முடியாம வண்டி விற்கக்கூடிய நிலையில இருக்கிறவங்க என்னை பார்த்து கடனை கேட்டேன், பிடிச்சேன், நான் வரதட்சணை கேட்டேன், ஒன்றரை கோடி கேட்டேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து முழுமையான பொய்.
அவ்வளோ ஹராஸ் பண்ணியிருக்காங்க பிசிக்கலாகவும். இது போக அந்த பையனுக்கு ஒரு அஃபேர் இருக்கு, உன்னை வந்து நாங்க கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி பண்ணியிருக்காங்க.
அந்த பொண்ணுக்கு அன்டைம்ல எல்லாம் கால் வருது, வெளியில இருந்து எல்லாம் கால் வந்துட்டு இருக்கிறதுனால என்னன்னு சொல்லுங்க உங்க பொண்ணுக்கு அப்படிங்கிறப்போ, அவ தனியா வளர்ந்த பொண்ணு, தனியா சிங்கிள் சைல்டு, அதனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க அடிக்கடி ராத்திரியில கூட பேசிக்குவாங்க, அதை ஒரு தப்பா எடுத்துக்காதீங்க. இதெல்லாமே கேட்க போக சந்தேகப்படுறீங்களா அப்படிங்கிற ரீதியில பிரச்சனை ஆனது.
தொழிலே உண்மையை பொய்யா சொல்றதும் பொய்யை உண்மையா சொல்றதும் தான் இருக்கு. நான் எனக்கு பிஜேபி சப்போர்ட் இருக்குது. நாங்க பாரம்பரியமா பண்ண தொழில், நாங்களும் பப்ளிக்கை நம்பி தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த தொழிலை நம்பி நாங்க இருக்கோம்.
iruttukadai அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கே தவிர திருநெல்வேலி இந்தியன் வங்கியில அஞ்சு கோடி ரூபாய் கடன் இன்னைக்கு இருக்குது இருட்டுக்கடையினுடைய கிருஷ்ணசிங் ஸ்வீட் ஸ்டாலுக்கு.
இந்த ஒன்றரை கோடி ரூபாய் டிஃபெண்டர் கார் வேணும்னு புக் பண்ணிட்டோம். லேட் ஆகும்போது அதுவும் ஏன் லேட்டுன்னு சொல்லி அவ்வளோ டார்ச்சரு. என் பொண்ணை பிசிக்கலா ரொம்ப ஹராஸ் பண்ணிட்டாங்க.
நான் ஏப்ரல் மாசம் ஒன்பதாம் தேதியே என்னோட அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை பே பண்ணி அந்த டிஃபெண்டரை புக் பண்ணேன். தன்னுடைய மகளுடைய தவறு கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க.
சார், என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி ஒன் மந்த் ஆகுது. ஸோ ஒன் மந்த்ல வந்து மேரேஜ் ஆன தாலி கட்டின அடுத்த நிமிஷத்துலேருந்து என் பொண்ணு வந்து ரூபாய்க்காகவும் டௌரிக்காகவும் எங்கள் பிஸ்னஸ் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஓவர் டார்ச்சர், கொலை மிரட்டலோட வந்து பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஒன் டேஸ் அவங்க வீட்டில் இருந்திருக்காங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அவளை வந்து அவ்வளோ ஹராஸ் பண்ணியிருக்காங்க ஃபிசிக்கலாகவும். இது போக அந்த பையனுக்கு ஒரு அஃபேர் இருக்கு அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அந்த பொண்ணை வச்சுக்கிட்டே தான் என் பொண்ணையும் வந்து ஒரு சர்வன் மாதிரி நடத்தி அவ்வளோ தூரம் ஹராஸ் பண்ணி அவளை வந்து நீ ஏதாவது உங்க அம்மா அப்பாட்ட சொன்னேன்னா உன்னை வந்து நாங்க கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அவ இங்க வந்து வந்தப்போதான் எங்களுக்கு தெரியும், அவங்க மாமனாரும் அந்த பையனும் சேர்ந்து தான் அவங்க கார்லேயே வந்து நீ உங்க அம்மா அப்பாட்ட போய் எல்லாம் எழுதி வாங்கினாதான் வரணும்னு, இவ போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. நீ டைவர்ஸ் கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா இல்லை நான் கொடுக்க மாட்டேன், இல்லை நான் லிவிங்ல உன் முன்னாடியே வந்து வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு. அவர் அப்பாட்ட பேசுனா அவர் வந்து என் தொழிலே உண்மையை பொய்யா சொல்றதும் பொய்யை உண்மையா சொல்றது தான் இருக்கு. நான் எனக்கு பிஜேபி சப்போர்ட் இருக்குது, இது போக எனக்கு பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டாண்டிங் கவுன்சில்ல போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால எந்த டிபார்ட்மெண்ட்னாலையும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நான் வந்து பொய்யா அங்க வந்து கொடுத்துருவேன். உண்மையா இருக்கிறத பொய்யாக்குவேன், பொய்யா இருக்கிறத உண்மையாக்குவேன். இதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா உங்களை யாரும் வாழ விடவே மாட்டேன். எனக்கு பிஸ்னஸ் எழுதி கொடுத்தே ஆகணும். ஏன்னா நாங்கள் இருக்கிறது ஃபுட் இண்டஸ்ட்ரி. ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கும் போது நான் எஃப்எஸ்ஐலேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டு டிஎஸ்பிலேருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன். நேற்று ராத்திரி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு என்கொயரி போன பிறகு ஒரு ரிப்போர்ட்டருக்கே கூப்பிட்டு அவங்க வந்து மிரட்டியிருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து இருக்கும்போது எத்தனை ஃபோன் கால்ஸ் நீங்களே வந்ததை பார்த்துருக்கீங்க. எல்லாத்தையும் நேற்று எனக்கு மிரட்டிட்டு டெலீட் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில சாரி அப்படின்னு சொல்லி அகெயின் வந்து மெசேஜ். இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் காட்ட தான் செஞ்சேன். இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா இதுக்குமே ப்ரூஃப் எல்லாமே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேயும் கொடுத்துருக்கோம். சிஎம் செல்லுக்குமே நேற்று வந்து இந்த இதை வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். என்னை நம்பி நாங்கள் பாரம்பரியமாக பண்ண தொழில், நாங்களும் பப்ளிக்கை நம்பி தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த தொழிலை நம்பி நாங்கள் இருக்கோம். அந்த வாழ்வாதாரத்துல போய் கையை வைக்கிற மாதிரியே அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமுமே ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அவங்க வந்து த்ரெட்டனிங் பண்றாங்கன்னா நான் பிஜேபி அப்படிங்கிறத வச்சு அவங்க த்ரெட்டனிங் பண்றாங்க. ஏன்னா என் தொழில் வந்து அப்படி, நான் அட்வொகேட்டு, நான் இப்படிதான் பண்ணுவேன்னு அவர் வந்து டேரிங்கா வந்து பண்றாரு. அப்போ நாங்க இதுக்கப்புறம் எப்படி நிம்மதியா வாழ முடியும்? என் பொண்ணை ஒரு மாசம் வந்து அவ்வளோ செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணி வச்சு அதுவும் காணாதுன்னு சொல்லி எனக்கு வந்து கார் வேணும், தொழில் வந்து இப்பவுமே எழுதி கொடுங்க, இந்த மாதிரி பிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டும் அவளை வந்து பண்ணியிருக்காங்க. அதனாலதான் நாங்க போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணோம். சார் எங்க சொந்தக்காரங்க இப்படிலாம் வந்து த்ரெட்டனிங் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு என்ன சார் தெரியும்? நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் போய் காவல்துறையை நம்பி நாங்கள் கொடுத்தோம். அவங்களும் அந்த கேஸை வந்து ஓகேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கே போய் கால் பண்ணியிருக்காங்கன்னு ரிப்போர்ட்டரே கூப்பிட்டு மிரட்டுதாரு. எதை கேட்டாலும் அந்த போஸ்டிங் போஸ்டிங் சொல்லியே வந்து எங்களை த்ரெட்டனிங் பண்ணிட்டு இருக்காரு. அது எப்படி சார் எங்களுக்கு தெரியும்? டௌரியா வந்து நகை, கேஷு நிறைய வந்து ஒயிட்லையும் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இந்த ஒன்றரை கோடி ரூபா டிஃபெண்டர் கார் வேணும்னு புக் பண்ணிட்டோம். லேட் ஆகும்போது அதுவும் ஏன் லேட்டுன்னு சொல்லி அவ்வளோ டார்ச்சரு. என் பொண்ணை ஃபிசிக்கலாக ரொம்ப ஹராஸ் பண்ணிட்டாங்க. அவ இங்கே வந்த உடனே நான் அன்கான்சியஸ் ஆகி காவேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருந்தேன் ஃபைவ் டேஸாக. அதுக்கு எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அங்கேயும் ஹாஸ்பிட்டலையும் ரெகுலராக கான்டாக்ட் பண்ணி நான் அங்கே சிசிடிவி வச்சுருக்கேன், எந்த மீடியா வந்து என்ன பண்ணிருன்னு சொல்லி எங்களுக்கு மீடியா தான் சார் சப்போர்ட் பப்ளிக்குக்கு.
ஏன்னா நாங்க வந்து கவர்மெண்ட்டை வந்து நம்புறோம். அதனாலதான் கவர்மெண்ட்ல சிஎம் செல்லுக்கு வந்து நான் வந்து அனுப்புனேன். எனக்கு தமிழக முதலமைச்சர் வந்து இதுக்கு எனக்கு ஒரு பதில் வந்து எனக்கு தயவு செய்து பண்ணி கொடுங்க சார்.
இல்ல சிஎம்
நான் உங்களுக்கு மீடியா மூலியமா ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். என் பொண்ணோட வாழ்க்கை எங்களோட வாழ்வாதாரம். இதுக்கு நீங்க முதலமைச்சர் வந்து எங்களுக்கு துணை நிக்கணும். நாங்க காவல்துறையை நம்புறோம். அதனாலதான் நேற்று காவல்துறையிட்ட போய் நின்னோம். காவல்துறையும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதே மாதிரிதான் மீடியா நண்பர்கள் நீங்களும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நீ இதெல்லாம் சொன்னேன்னா உன்னை நான் கொன்றுவேன்னு அவளை மிரட்டல். எங்களை வந்து பிஸ்னஸ் நீ எழுதி கொடுக்கலன்னா உன்னையெல்லாம் வந்து நாங்கள் என்ன உண்டுன்னு பார்த்துருவோம். இதை கல்யாண தாலி கட்டி ஹாஃப் அன் ஹவர்ல அந்த மண்டபத்துக்கு முன்னாடி ரோட்ல நின்று அவர் சேலஞ்ச் பண்ணார். உன்னை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவேன்னு சொல்லி எங்க சொந்தக்காரங்க முன்னாடி எல்லாம் அவர் வந்து பண்ணாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பையன்கிட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ண வச்சிருக்காருன்னா, நீ காசுக்காக கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் நீ எவ கூடனாலும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ண வச்சிருக்காரு. அது அவங்க ரெண்டு பசங்களுமே வந்து எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க.
டார்ச்சர் பண்ணாரு மட்டும்.
அந்த ஹரிதாவோட பொண்ணுகிட்ட கூட்டிட்டு போய் அவளுக்காக அடிமையா இருந்து அவளுக்கு எதாவது செய்யலைன்னா உன்னை சூசைட் அளவுக்கு நான் உன்னை த்ரெட்டன் பண்ணிடுவேன், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து என்னைய டைவர்ஸ் கொடுத்துரு, உன் வாழ்க்கை இவ்வளவுதான், நீ டைவர்ஸ் கொடுக்குற அப்படின்னா அந்த பொண்ணோட லிவிங்ல இருப்பேன், அவங்க அப்பாவும் அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அம்மா கிட்ட இருந்து ரூபா வாங்கிட்டு வந்து மிரட்டி என்னை அனுப்பிட்டாங்க அவங்க வண்டியிலேயே.
இந்த கல்யாணத்துல நான் வந்து வரதட்சணை கேட்டு மிரட்டினதாகவும் அல்லது நான் பண்ணதாகவெல்லாம் இவங்க சொல்றாங்க. இந்த கல்யாணத்துல ஒரு ரூபா நான் வந்து வரதட்சணை வாங்கினது கிடையாது. என்னுடைய கல்யாணத்துக்கும் நான் வரதட்சணை வாங்கலை, என்னுடைய பையன் கல்யாணத்துக்கும் நான் வரதட்சணை இல்லாம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண குடும்பத்துல போய் நான் வந்து பொண்ணு எடுத்தேன். நான் இந்த சம்மந்தம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த கடையை அவங்களுக்கு வந்து வருது. அதனால கடையை பார்த்து அவங்களுக்காக நான் என் பையனுக்காக நான் பொண்ணு பார்க்கல. அடுத்தது iruttukadai அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கே தவிர திருநெல்வேலி இந்தியன் வங்கியில அஞ்சு கோடி ரூபா கடன் இன்னைக்கு இருக்குது. இருட்டுக்கடையினுடைய கிருஷ்ணசிங் ஸ்வீட் ஸ்டாலுக்கு அஞ்சு கோடி ரூபா கடன் இருக்குது. இது யார் வேணாலும் பத்திரிகையாளர்கள் நீங்க போய் அங்க வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாவது, வச்சிருக்கிற ரெண்டு காருமே டியூல தான் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதுல அந்த காருக்கான டியூ கட்ட முடியாம போன வாரம் அவங்களுடைய இன்னோவா காரை வித்துட்டாங்க. இது எப்படி எனக்கு தெரிய தகவல் தெரிய வந்ததுன்னா, என்னுடைய ஒரு ஐ சர்ஜரி நான் திருநெல்வேலியில தான் பண்ணிக்கிட்டேன் அரவிந்தில். அப்போ அவங்க வீட்டில இருந்து தான் பார்த்துக்கிறப்போ இந்த கடன்காரங்கெல்லாம் அங்கே வந்து கேட்குறாங்க, ஒரு பிரச்சனை ஆகுது, இதெல்லாம் என்னங்கிறப்ப தான் இந்த ஒவ்வொரு விவரமும் வந்து நமக்கு தெரிய வந்தது. இந்த பிரச்சனை இப்போ அந்த டாக்குமெண்ட் விஷயங்கள் எல்லாம் வந்து வெளியில வந்து ப்ராப்ளம் ஆயிருமோங்கிறத ரீதியிலையும், என்னோட பையன் வந்து அந்த பையனே அந்த விவரங்கள் எல்லாம் என்னன்னு சொல்லுவான். அந்த பொண்ணுக்கு அன்டைம்ல எல்லாம் கால் வருது, வெளியில இருந்து எல்லாம் கால் வந்துட்டு இருக்கிறதுனால அந்த சண்டை அவங்களுக்குள்ளார பெருசாகுது. அந்த ப்ராப்ளம் வந்த உடனே தான் வந்து இவன் கூப்பிட்டு சொல்றான், இந்த மாதிரி இப்படி எல்லாம் பிரச்சனைகள் நடக்குது, என்னன்னு சொல்லுங்க உங்க பொண்ணுக்கு அப்படிங்கிறப்போ, அவ தனியா வளர்ந்த பொண்ணு, தனியாக சிங்கிள் சைல்டு, அதனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க அடிக்கடி ராத்திரியில கூட பேசிக்குவாங்க, அதை ஒரு தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்ச நாள் போக போக சரியாயிரும்னு சொன்னாங்க. ஆனா அது அதிகமாக தான் போயிட்டு இருந்தது. நான் அந்த கிளாஸுக்கு போயிட்டு வரேன், இந்த கிளாஸுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போயிடுறாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டால் நான் பார்லர் அப்படியே பார்லருக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு பொண்ணு வீட்டுக்கே வரலன்னா நாம அந்த மாதிரி நாம வந்து இருக்கிற குடும்பமும் கிடையாது. இதெல்லாமே கேட்க போக சந்தேகப்படுறீங்களா அப்படிங்கிற ரீதியில பிரச்சனை ஆனது. இன்னைக்கு அந்த அளவுக்கு பெருசாகி அவனுடைய அவனுக்கு அஃபேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை அந்த திருப்பி விட்டு, ஏன்னா என்னுடைய பையன் லண்டன்ல படிச்சவன், ஸ்காலர்ஷிப்ல, அவன் இஸ்ரோல வந்து ப்ராஜெக்ட் பண்ணவன். ஒரு சாதாரண குடும்பத்துல பொண்ணு எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் போய் ஒரு மெக்கானிக்கோட பொண்ணை கல்யாணம் பண்ணது தான் இன்னைக்கு நான் பண்ண பெரிய தவறு. அந்த குற்றச்சாட்டுல அவங்க அடுத்து அவங்க சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, டிஃபெண்டர் அப்படிங்கிற ஒரு வெஹிக்கிள் வந்து நாங்க வரதட்சணையா கேட்டோம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பேசி முடிச்சது வந்து இருபத்தி நாலு கடைசியில, கல்யாணம் நடந்தது இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில. நான் ஏப்ரல் மாசம் ஒன்பதாம் தேதியே என்னோட அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை பே பண்ணி அந்த டிஃபெண்டரை புக் பண்ணேன். அவங்களுக்கு அந்த விவரமே தெரியாது. காரணம் என்னன்னா, எந்த வண்டி வேணாலும் காசை கொண்டு போய் கொடுத்துட்டு உடனடியா எடுத்துட்டு வரலாம். ஆனா டிஃபெண்டரை அப்படி வாங்க முடியாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க லண்டன்ல தயாராகி வரக்கூடிய ஒரு வண்டி. அது ஒன்னே கால் வருஷம் வரைக்கும் ஆகும். நம்ம புக் பண்ண நாள்ல இருந்து ஒன்னே கால் வருஷம் ஆகும். அதை நான் வந்து நான் அந்த புக் பண்ணியிருக்கேன். நான் புக் பண்ணதனுடைய டீட்டெயில் மெயில் எல்லாமே நான் வந்து உங்க பத்திரிகையாளர்களுக்காக கொடுத்துருக்கிறேன். ரெண்டாவது, இந்த குற்றச்சாட்டு இவங்க சொல்லக்கூடிய காலத்துல என்னுடைய ம மனைவி வந்து இங்கேயே இல்லை, அவ சிங்கப்பூர்ல இருக்கிறா. அதுக்கான டிக்கெட்டையும் நான் கொடுத்துட்றேன். அந்த பொண்ணு சண்டை போட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போறப்ப என்னுடைய மனைவி இங்க கோயம்புத்தூர்லயே இல்லை, இந்த வீட்லயே இல்லை. அடுத்து அந்த ஒரு காலகட்டத்துல என்னுடைய ஐ சர்ஜரி ஆகி நான் ரெஸ்ட் எடுத்தது அல்லது அந்த சர்ஜரிக்காக நான் கன்சல்டிங் போயிட்டு வந்தது திருநெல்வேலி அரவிந்த் ஹாஸ்பிட்டல்ல தான் நான் என்னுடைய ஐ சர்ஜரி நடந்தது. அதனால அங்கிருந்து தான் நான் கன்சல்டிங் எல்லாம் நான் போயிட்டு வந்தேன். ஸோ இதை எல்லாமே மறைக்கிறதுக்காகவும் இந்த பொண்ணுனுடைய தவறை மறைக்கிறதுக்காகவும், ரெண்டாவது அந்த அம்மாவுக்கு வந்து சில மனநோய் இருக்குது. காரணம் என்னன்னா, அவங்களே அந்த பேட்டியில அவங்க வந்து சொல்றாங்க, என்னுடைய பிரச்சனையாகி நான் போறேன், டாக்டர் வந்து எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த கடன் தொல்லைகள் அதிகமானதுனாலதான் அவங்களுக்கு அந்த மன உளைச்சலே அவ்வளவு தூரத்துக்கு ஏற்பட்டுச்சு. அதுக்காகத்தான் அவங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணாங்க. என்ன காரணம், என்ன டிஸ்சார்ஜ் சம்மரி, நீங்க எல்லாருமே காவேரி ஹாஸ்பிட்டல் வண்ணாரப்பேட்டை அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி அவங்க அட்மிட் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன். டிஸ்சார்ஜ் சம்மரி நீங்க பாத்தீங்கன்னா என்ன காரணத்துக்காக என்ன விஷயத்துக்காக அவங்க அட்மிட் ஆனாங்க, டிஸ்சார்ஜ் ஆனாங்கிறத நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம்.
அதுவும் அந்த மனநோய் அதிகமாகி ரொம்ப வயலண்டா வீட்டுல நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாலு நாளைக்கு முன்னாடி யாரையோ தூத்துக்குடியில தம தமிழ்ச்செல்வி அப்படிங்கிறவங்களை கூட்டிட்டு வந்து ஒரு கேரளால இருந்து பூசாரிகள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு ஹோமம் நடந்ததாகவும் அவங்க சொன்னாங்க. இதையும் நீங்க இது நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிக்கங்க. நான் அந்த தமிழ் செல்விங்கிறவங்க வந்து நம்பர் வேணாலும் கொடுக்குறேன். ஏன்னா இந்த பிரச்சனை ஆகிறப்போ வந்து நீங்க என்ன அறிவுரை சொல்றதுக்காக அந்த தமிழ் செல்விங்கிறவங்க நேற்று காத்தால கூப்பிட்டு இருந்தாங்க. இன்னொன்னு, நான் வந்து அங்க ரிப்போர்ட்டர்ஸை கூப்பிட்டு மிரட்டினேன். நான் எந்த பிரச்சனை வேணா அதெல்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லை. நான் கோவையில சமுதாயத்துல பல பொதுநல தொண்டு அமைப்புகள்லையும் சரி, ஆன்மீக அமைப்புகள்லையும் சரி, நானே தனியா ட்ரஸ்ட் வச்சிருக்கிறேன். மத்திய அரசினுடைய இளைஞர் மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது கோயம்புத்தூர் ஹெட் குவார்டர்ஸே நான் நம்மளுடைய இடத்துல தான் அது நடந்துட்டு இருக்குது. நான் வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு ஏழு கோயில் கட்டியிருக்கிறேன். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வடவள்ளியில ஒரு கோயில் நான் கட்டி நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி பின்புலத்துல இருந்து நான் வந்திருக்கிறேன். ஆனா இந்த கடன் பிரச்சனையிலையும் மன உளைச்சலையும் ஒரு மன நோய்க்கு ஆளாகப்பட்டவங்க ஒருத்தங்க இன்னைக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாம, எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லாம தன்னுடைய மகளுடைய தவறு கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் சொன்ன குற்றச்சாட்டுக்கள் எல்லாமே ஆவணப்பூர்வமானது. நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்கும் நான் டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கிறேன். அந்த பொண்ணு பேசினா பிடிச்சாங்கிறதுக்கான விஷயங்களும், ஏன்னா இவனுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்டேயும் சரி கூப்பிட்டு தவறான முறையில சொல்றது, என்னையும் என்னோட மனைவியும் மரியாதை இல்லாம பேசுறது, இதெல்லாம் ஒரு லிமிட்டுக்கு மீறி போறப்போ அதை ரெக்கார்ட் பண்ண சொல்லி ரெக்கார்ட் பண்ணியே வச்சிருக்கிறேன். அது கேமரால வேண்டாம், நான் தனியா வந்து போட்டு காட்டுறேன். தேவை ஏற்பட்டால் அந்த ஃபைல்ஸையும் நான் வந்து அனுப்பிச்சு வைக்கிறேன். இதெல்லாம் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு உடனே தான் வந்து நான் கூப்பிட்டு மிரட்டுறேன், நான் பண்றேன் அப்படிங்கிறது. நான் கூப் நான் அனுப்பிச்ச மெசேஜ் உங்க கொடுக்குறேன், அது இருக்குது. குழந்தைகளுடைய நன்மைக்காக நாம் சமாதானமா போகணும், சுமூகமா இந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும், என்னை நம்பு, என்னை கூப்பிட்டு பேசு அப்படிங்கிறதான் நான் வந்து மெசேஜா அனுப்பிச்சேன். அதையும் நான் காட்டுறேன். ஆனா அதை அவங்க டெலீட் பண்ணிட்டு, நான் டெலீட் பண்ணிட்டேங்கிறது பிரஸ் மீட்ல சொல்றாங்க. நான் டெலீட் பண்ணாதது என் கையில இருக்கு, அதையும் நான் காட்டுறேன். ஸோ இந்த பிரச்சனையில வந்து அவங்களுடைய குட்டு தவறு வெளிப்பட்டுருச்சு, அவங்களுடைய அவங்க செஞ்ச அந்த ஃபோர்ஜரியும் வெளிப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இன்னைக்கு இந்த பிரஸ் பீப்புளை கூப்பிட்டு அவங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் இதுல வந்து எந்த விதமான ஒரு முகாந்திரமோ அல்லது எந்த விதமான ஒரு ஆதாரமோ இல்லாத குற்றச்சாட்டுக்கள். என்னுடைய நிலை என்ன, என்னுடைய வீடு என்ன, எனக்கு இருக்கக்கூடிய வண்டி வாகனங்கள் என்ன, எல்லாமே நீங்க நேரடியா நீங்க பாத்துக்கலாம். நான் எந்த இடத்துலையும் போய் காசு வாங்குற நிலைமையில நான் இல்லை. நாலு தலைமுறையா நாங்க இந்த சொத்துக்களை பராமரிச்சுட்டு வரோம். நான் இன்கம் டேக்ஸ்ல டிக்ளேர் பண்ணி நான் வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன தேடி எந்த ஒரு கடன்காரனும் அவங்களுக்கு வந்த மாதிரி வந்தது கிடையாது. என்னால டியூ டியூ கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வண்டியை நான் வித்தது கிடையாது. நான் என்கிட்ட இருக்கிற ஒரு பைக்கு, என்னோட பைக்கோடைய விலைக்கு ஒரு வருஷம் iruttukadai halwa ச சம்பாதிச்சாதான் நான் வாங்கி வச்சிருக்கிற பைக்கை வாங்க முடியும். என்கிட்ட ஹார்லி டேவிட்சன் பைக் நான் ஐடியில் டிக்ளேர் பண்ணி நான் வாங்கியிருக்கிறேன். அந்த அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு நிலையில தான் நான் இருக்கிறேன். ஆனா அந்த டியூ கட்ட முடியாம வண்டி விற்கக்கூடிய நிலையில இருக்கிறவங்க என்னை பார்த்து கடனை கேட்டேன், பிடிச்சேன், நான் வரதட்சணை கேட்டேன், ஒன்றரை கோடி கேட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முழுமையான பொய். இதை அந்த இந்தியன் பேங்க்ல இன்னைக்கும் நீங்க போய் வெரிஃபை பண்ணலாம். அவங்களுக்கு இப்போ நாம பேசிட்டு இருக்கிற நேரத்துல அஞ்சு கோடி ரூபாய் கடன் இருக்குது. இதை யாரும் மறக்க முடியாது. இன்னைக்கும் ஜிஎஸ்டி ஆபீஸ்ல ஃபோர்ஜரி பண்ண டாக்குமெண்ட் அங்க இருக்குது. அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக எதிர்த்தரப்பு வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அதை நான் தூண்டுறணுங்கிற மாதிரி சந்தேகம் இருந்து அவங்க இதெல்லாம் பண்றாங்களாங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்குது. அதனால இது நான் சொல்றது அத்தனை விஷயங்களும் உண்மை. வேற எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கேளுங்க, அதுக்காக நான் பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த பஸ் இருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.